சாப்பிட்ற தட்டு இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியான நல்லா ஸ்பாஞ்ச் போல் இருக்கக்கூடிய டீ கேக்கு செய்யலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ரவை, அது கூட ரெண்டு மூணு பொருளை சேர்த்து நீங்கள் சூப்பராக ரொம்ப குயிக்காக இந்த கேக் வந்து செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு லீவு நேரத்தில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டால் இது போல் செய்து கொடுங்க. காலை மாலை நேரத்தில் ஒரு டம்ளர் டீ ஒரு பீஸ் கேக் சாப்பிட்டா போதுங்க, ரொம்ப சூப்பராக ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேங்க. முட்டைக்கு பதில் நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்காதவங்களா இருந்தால் தயிர் வந்து அரை கப் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் வந்து அரை கப்பு வந்து சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அரை கப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது கலர் கொஞ்சம் மாறுபடும். இப்போ அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நுரப்பங்க அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவா வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரவா வச்சு தான் இந்த கேக் செய்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்கள்கிட்ட இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா நீங்கள் டம்ளர் கிண்ணம் அது போல் எதுவில் வேணாலும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லாட்டினா ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, ரெண்டு மூணு சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நேரம் அரைக்க வேணாம், சும்மா லைட்டாக பல்ஸ் கொடுத்து அரைச்சா போதும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது போல். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து இருக்கணும். இப்போ வந்து சரியாக இருக்கும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டை எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து இதை சேர்க்கறதுக்கு உங்களோட கேக்கு ட்ரை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து வேக வைக்கலாம். நான் வந்து இது போல் அகலமான ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் வந்து தடவி இருக்கேன். கண்டிப்பாக ஆயில் வந்து சேர்த்து நல்லா எல்லா பக்கட்டும் படுற மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே அரைச்சி வச்சதை சேர்த்துட்டேங்க. இப்போ மேலாக வந்து கொஞ்சமாக உலர் திராட்சை என்கிட்ட இருந்துச்சு. நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், எந்த நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த உலர் திராட்சை இருந்ததுனால சும்மா அழகுக்காக ஒரு நாலஞ்சு சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ இதை வந்து வேக வைக்கலாம். வேக வைக்கிறதுக்கு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு சின்னதாக ஒரு தட்டு போட்டு வச்சுருக்கேன். என்கிட்ட இடியாப்ப தட்டு பழைய தட்டு இருந்துச்சு, அதை வந்து போட்டு வச்சுருக்கேன். இது எதுக்கு போட்டிருக்கேன்னா மேலே தூக்கி வைக்கிறதுக்கு. உங்கள்கிட்ட ஸ்டாண்டு அது போல் தட்டு எது வேணாலும் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நல்ல அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கு ட்ரையை எடுத்து இதில் வச்சிடுறேங்க. வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். முப்பது நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். உங்கள்கிட்ட இது போல் அடிகனமான பாத்திரம் இல்லாட்டினா இட்லி பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது கடாய் பழசு ஏதாவது இருந்தால் அது போல் கூட நீங்கள் ஸ்டாண்டு போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ கரெக்டாக முப்பது நிமிஷம் கழித்து பார்க்குறேன். முப்பது நிமிஷம் கழித்து வேகலைன்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சான்னு எப்படி செக் பண்ணி பார்க்கணுன்னா கத்தி வச்சு இது போல் செக் பண்ணிக்கிறேன். இது போல் வெந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும், வேகலைன்னா ஒட்டும் கத்தியில். இப்போ நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஆற வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக கேக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு இப்போ இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண தட்டை வச்சு ரொம்ப சூப்பராக டீ கேக் செஞ்சுட்டோம் பாருங்கள். அதுவும் ரவையை வச்சு ரொம்ப சிம்பிளான பொருள் தான், அதிகமான பொருள் எதுவும் நான் இதில் சேர்க்கலை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சூப்பரான நல்லா ஸ்பாஞ்சியான டீ கேக் செய்துட்டேன். டீக்கு இது போல் காலையில் சாயந்தர நேரத்தில் நீங்கள் டீ குடிக்கும்போது ஒரு பீஸ் சாப்பிட்டு நீங்கள் டீ குடிச்சிங்கன்னா போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த ரவை கேக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நான் இது பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஸ்பாஞ்ச் போல் இருக்குதுன்னு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி கேக் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாதவர்கள் கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சாக இருக்குன்னு. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருந்துச்சு. இந்த அருமையான கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.